கோட்டூர் ஜோசப் மாடு. விழா கமிட்டிக்கு
தேனி மாவட்டம் கோட்டூர் ஜோசப் மாடு.
விழா கடைசி அண்டா வாங்கியா? ஏ அண்டா கூட தாமு.
ஒரு ஆள் பேட்டக்காளி. ரைட்டு, மாடு வெற்றி பெற்றது.
வேட்டியை பார்த்து போடியா?
ஓகே ஓகே, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு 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 சில்வர் அண்டா. ஏ கிஃப்ட் கிஃப்ட் பேக்கோட சில்வர் அண்டா. கிஃப்ட் பேக்கோட சில்வர் அண்டா.
அடுத்து மதுரை ஏட்டு ஈஸ்வரன் மாடு.
ஓடு ஓடு. நல்ல மாடு, அருமையான மாடு. கொண்டா மாமா.
ஆ விட்டு பின்னாடி ஓடிவா, மாடு வெற்றி பெற்றது.
ஆமா அண்டா அண்டா மாட்டுக்காருக்கு அண்டா அண்டா மட்டும் கொடுத்துடியா?
விடுப்பா, ரெண்டு மாடு தங்க போட்டோம். போட்டு போட்டோம்.
ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஆ மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர். மாட்டுக்கார ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் வாங்கி போடுப்பா. அண்டா சில்வர் அண்டா ஒண்ணு, கிஃப்ட் பேக் ஒண்ணு. சில்வர் அண்டா ஒண்ணு, கிஃப்ட் பேக் ஒண்ணு.
ஒரு ஆள் மட்டும்தான்
சூப்பர் சூப்பர் மாடு
மாடு. விட்டுருப்பா, வீரர் வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றார்.
கருப்பாயூரணி விட்டுருப்பா, மாட்டை மாடு வெற்றி பெ சூப்பர்.
மாடு பிடிபட்டதுப்பா, மாடு பிடிபட்டது.
கருப்பாயூரணி கார்த்தி. ஓகே, கருப்பாயூரணி கார்த்தி மாடை பிடித்து விட்டார். விளையுங்க, விளை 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 விளையுங்க வீரர், விளையுங்க. இனி மாட்டை பிடிக்க கூடாது. விளையுங்க, இனி பிடிக்காத, மாடு போகட்டும். போட்டு போட்டும்.
பயங்கரமா விளையாடுதுப்பா அந்த மாடு. ஏ ஏ ஏ ஏ மாட்டை வாழ பிடிச்சி இருப்பா இருப்பா.
விட்டுரு, விட்டுருப்பா, விட்டுருப்பா, மாடு தக்க போட்டோம்.
பயிற்சி பெற்ற மாடா இருக்குமோ?
விட்டுரு, மாடு தக்க போட்டோம். ஆ ரைட்டு.
பாத்துக்கப்பா,
வெட்டி விட கயிறோட இருந்தா பரிசு கிடையாது. மாட்டை பிடிக்காத, கயிறோட வந்தா பிடிக்காத, பரிசு கிடையாது.
அவ்வளவுதானே.
கவுந்தாச்சுப்பா. ஆ ஆ ஆ வரட்டும் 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 வரட்டும்.
வேட்டி வேட்டி தூக்கி போறாரு மாப்பிள்ள.
கூப்பிடுப்பா, கூப்பிடுப்பா வெளிய, கையை காட்டு வெளியில.
முத்துராஜ் முத்துராஜா வேட்டியை பார்த்து போடு. வேட்டியை வேட்டியை பார்த்து கரெக்டா போடு. இறக்கோடுப்பா, டைம் இல்ல.
ஆ கூப்பிடு வெளியில. சும்மா ஆட்டுதா, போர் போடுற மாடுல கிடு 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 கிடுன்னு ஆட்டுதுப்பா கொம்ப.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாடு கொம்பை எப்படி ஆட்டுது? நீ கொம்ப தொட்டுருவன்னு கிடுகிடுன்னு ஆட்டுது. விடுவாங்க மாட்டா. ஆ மாட்டை தொண்டு வெளியே வரட்ட மாடு, அடிச்சு விடுங்க,
ட்ரெஸ்ஸிங் டேபிள்ப்பா. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
திருப்பி விடுங்க, வெளியே கையை காட்டுப்பா.
மாட்டை எடுத்து விடு. பேரு மாட்டு பேரு சொல்லுங்க.
என்னப்பா சொல்லியாச்சுப்பா, வெள்ளையம்மாள் கூட ஆர்எஸ்டிக்கு மாடு சொல்லியாச்சு. நீ என்ன வேணும்?
மாட்டை முதல்ல வெளியே அனுப்பு, வேற ஏதாவது சொல்லு.
மாட்டை கூப்பிடு, மாடு வெளியே வர மாட்டுது.
வெளியேற்றி விண்ணனே, உள்ள உள்ள இருக்கிற வெளியே தூத்து. கயிறு போட்டா பரிசு கிடையாதுப்பா. உங்களுக்கான நேரம் முடிஞ்சிடும். ஒரு மாட்டுக்கு இதுதான் நேரம். வாட்ட கொடுப்ப. ஏய் கடைசி நேரம்டா சாமி, உள்ள மறைஞ்சிட்டு பேசுறான்.
கைத்த போட்டாச்சு பிடிக்காதீங்கப்பா தம்பிகளை, கைத்த போட்டாச்சு பிடிக்க கூடாது.
மாட்டுக்கு பரிசு இல்லைன்னு சொல்லிட்டு வழி விடுங்க, போகட்டும், விட்டுருங்க, போகட்டும். பிடிங்கப்பா, விட்டுருப்பா வீரர், பொறுப்பா பொறுப்பா.
அண்டா அண்டா மட்டும்தான் மாமா,
நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மட்டும் முடிச்சிருக்காரு. நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வெற்றி பெற்றார். ஓகே, நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வெற்றி பெற்றார்.
அண்டா மட்டும்தான்.
நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வெற்றி பெற்றார். ஏய் மாட்டை வழங்கி கொடுங்கப்பா. ஆ மாட்டை வழங்கி விடு. ஆ ஓகே, நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வெற்றி பெற்றார்.
மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் குடி மாட்டை புடி. மாடு கயிறோட வந்துருச்சு, பரிசு இல்ல.
மாடு வெற்றி பெற்றது.
அண்டா மட்டும், அண்டா மட்டும்தான். அண்டா குடுத்து வாங்கி போப்பா. அந்த பரிசு தங்க காசு வர
ஆறு மாடு நூத்தி ஐம்பத்தி ஆறு வெளியே போப்போம்.
மாட்டுக்கு அண்டா சில்வர் அண்டா
கிடையாது. நூத்தி ஐம்பத்தி ஆறு ரைட்டு. ஒரு ஆள் மட்டும் தான் விட்டு. இல்ல மாடு விலைக்கிடுச்சு.
வச்சிரு. பட்டு சேலை,
நாலாயிரம் மதிப்புள்ள மாடு வெற்றி பெற்றது.
பட்டு சேலை
மாட்டுக்கார் பட்டி சேலை வாங்கி கூப்பிட ஓடி வா.
பணியனும் வழங்குகிறார்கள்.
ஆ கூப்பிடு.
நன்றி.
மாட்டுக்கார மாடு விட்டுருப்பா.
இத்தனை இத்தனை வேணா யாருக்கு இல்ல.
ரெண்டு மூணு பேரு மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு மாட்டு
ஆ மாட்டை முடிச்சா டைனிங் டேபிள் ஒன்று. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார் டைனிங் பெரிய வீட்டு மாடு. ஒரு ஆளு ஒரு ரெண்டு பேரு கிடையாது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாட்டு
நூத்தி நாலு கிடையாது. ரெண்டு பேரு விடுப்பா.
விட்டுரு விட்டுரு மாட்டுக்கு வக்கீல் குளமங்கலம் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ரெண்டு பேரு மாட்டுக்கார தேடி ஒத்தாள் பிடி, ஒத்தாள் பிடி, ஒத்தாள் நூத்தி நாற்பது. இல்ல மாடு வெற்றி பெற்றது.
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
விடுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு அண்டாப்பா.
வெளியே போ. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது, அண்டா வாங்கிட்டு போப்பா.
மாட்டுக்காரர் யாரும் இல்ல இல்ல. ஏய் தம்பி, நீ மாட்டை பிடிக்க விட்டு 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 தம்பி விழுந்த மாட்டை பிடிக்க கூடாது, விட்டு.
ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காதா, விட்டுறா விட்டுறா. விழுந்த மாட்டை பிடிக்க கூடாது, விழுந்த மாட்டை பிடிக்க கூடாது.
ஒரு ஆளு இல்ல இல்ல, நீ பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது.
சில்வர் அண்டா ஒண்ணு வாங்கி சின்னவர் உதயநிதி, உதயநிதி வழங்கும் தங்க காசு அண்டா.
ஆ சூப்பர். மாடு பறந்தது. மாடு வெற்றி பெற்றது. கருப்பாயிரம் பாலா மாடு கொம்ப பிடிக்காத. கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. கிடையாது.
மாட்டுக்காரர்
விலங்கையா மாடு, சின்னலூர் விலங்கையா மாடு. ரெண்டு பேரு மூணு பேரு விட்டுரு விட்டுரு.
அண்டா மட்டும், அண்டா மட்டும்.
கிடையாது. மாட்டுக்கு தான் பரிசு.
மாட்டுக்காரருக்கு மட்டும் பரிசு.
தம்பி நூத்தி ஐம்பத்தி நாலு விடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் பிடிக்கிறதுலாம் விட முடியாது, தொடக்கூடாது. நீங்க அண்டா வாங்கிட்டு போ.
விட்டுரு.
சில்வர் அண்டா இங்கிட்டு வா, தூக்கி போடுப்பா.
அடுத்து திண்டுக்கல், திண்டுக்கல் பறக்குதியா.
மாமா மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. பத்ரா மாடியா ஒரு ஆளு விட்டுரு.
மாட்டை பிடிச்சா குளமங்கல வக்கீல் வழங்கு.
இல்ல இல்ல வெற்று. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. டோக்கனு மாட்டை வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது. பேர் சொல்லணும்.
பட்டு சேலை இல்லையா?
மாட்டுக்காரர் பாப்பா பரிசு சொல்ல மாட்டான். மாட்டுக்காரர் பரிசு சொல்ல மாட்டான். ஒரே ஆளு நின்னுக்க விட்டுரு. நூத்தி எண்பத்தி ரெண்டு மட்டும் தான். ஏய் வாழ வரைக்கும் தம்பி. ஏ தம்பி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி எண்பத்தி ரெண்டு. சட்டை பிடிச்சிருக்காரு.
பட்டு சேலை
ஏய்.
தம்பி வெளியே வாயா, விடுப்பா, விட்டுரு விட்டுரு. ஏய், இந்த மாட்டு பரிசு கொடுக்காதீங்க. இல்ல மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க, விட்டுருப்பா.
மாட்டுக்கு இல்ல.
மாட்டு பரிசு கொடுக்காதீங்க. மாட்டு பரிசு இல்ல. எத்தனை பேர் மாட்டை பிடிச்சு விடுறீங்க? மாட்டு பரிசு ஒரு ஆளு, ரெண்டு பேரு இல்ல, ரெண்டு பேரு தம்பிகளா, ரெண்டு பேரும் விடுங்க,
சில்வர் அண்டா மட்டும் மாட்டுக்காரருக்கு பரிசு. சில்வர் அண்டா, சில்வர் அண்டா இந்த மாட்டு கொடுப்பா.
ரெண்டு பேரும் விட்டுருங்க. ஏய் ஏய் ஆள் வருதா?
நல்ல மாடு மாமா, மாமா அருமையான மாடு.
விட்டுரு, ரெண்டு மாடு விட்டுரு.
மாட்டுக்கு
தம்பி எடக்கட்டு கட்டக்கூடாது, ஐயம்பட்டியில எடக்கட்டு கட்டக்கூடாது, விட்டுரு விட்டுறியா? மாடு வந்துருச்சு, எடக்கட்டு கட்டக்கூடாது. நூத்தி முப்பத்தாறு விலகு, நூத்தி விளையிறியா தள்ளி விளையிரு விளையிரு, மாட்டை விட்டு விலகு.
இந்த மாட்டுல பின்னாடி முத்து வாங்க போறவருக்கு
ஆ ரைட், அவ்வளவுதான்.
வாழை பிடிக்காரா? ஏய் வாழை பிடிக்காரா? வாழை பிடிக்க கூடாது. ஆறாண்டு வாழை
தம்பி விட்டுரு, மாட்டை பிடிக்காத. நூத்தி நாற்பத்தஞ்சு டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க.
போட்டுறா.
நூத்தி நாற்பத்தஞ்சு விலகுப்பா.
காம போடுறா.
நூத்தி நாற்பத்தஞ்சு அந்த பையன் அப்படியே வெளியேற்றிருங்க. எப்பா நூத்தி நாற்பத்தஞ்சு பிடிச்சுக்கோங்கப்பா, அப்படியே வா. கயிறோட வர மாட்டை பிடிக்க விடணும், ஏன் பிடிக்கிற?
நூத்தி நாற்பது வெளியே அனுப்புங்க.
நூத்தி நாற்பது வெளியே அனுப்புப்பா, வெளியே அனுப்பி விடு, வெளியே வெளியே.
வெளியே அனுப்புங்க.
ஆ அப்படியே தள்ளி போயிரு, தள்ளி போயிருப்பா.
விட்டுரு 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 விடுறா விடுறா.
ஏய்
இந்த மாட்டை பிடிச்சா கோடாங்கி வெட்டி கோப்பன் மகன் கிருஷ்ணன் வழங்கும் ஒரு பீரோ. மாடு வெட்டி பெற்றது பீரோ வாங்கிக்க.
ஐயப்பாமன் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது இரசை வார்த்தை.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அண்டா மாமா, அண்டா அந்த மாட்டு அவசரத்தை அவுத்திட்டு இருக்காங்க பாரு. அண்டா மட்டும் மாமா, அந்த மாட்டுக்கு அண்டா மட்டும் வழங்கிய
ரெண்டு பேரு, ரெண்டு பேரு, ரெண்டு
நூத்தி ஐம்பத்தாறு வெளியே போங்க.
இல்ல இல்ல
நூத்தி ஐம்பத்தாறு வெளியே போ. நூத்தி ஐம்பத்தாறு
அண்டா மட்டும். கிங் பயர் ஒரு சிவகாசி வழங்கும் சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது.
இந்தாப்பா சைக்கிள் சொல்லுவாங்க.
தூத்துக்குடி மாடு சூப்பர் சூப்பர்.
இந்த மாட்டோட மாட்டு வெட்டி வெட்டுறது சைக்கிள். ஒரு மாடு வந்துருச்சு. அந்த மாட்டுக்கு அண்டா மட்டும் கொடுத்து நிறுத்து.
இதை கிளியர் பண்ணுங்க.
மாட்டுக்கு அண்டா கொடு. இல்ல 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 ரெண்டு பேர் இல்ல.
ரெண்டு பேரு, ரெண்டு பேரு,
மாட்டுக்கு ஆறுதல் பரிசு. ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேர் இல்ல இல்ல.
ரெண்டு பேரு விளையாடு, ரெண்டு பேரு விளையா தம்பி, விளையா. நூத்தி ஒருத்தர் விளையா, ரெண்டு பேரு விளையுமா.
விலகியா மாட்டுக்கு ஆறுதல் பரிசு.
நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு விளைய.
அது அது விட்டுருப்பா. மாட்டுக்காருக்கு மட்டும் அண்டா கொடுப்பையா.
அடுத்த மாடு போய்
இடக்கட்டு இடக்கட்டு கிடையாது பரிசு.
எடக்கட்டு, எடக்கட்டுக்கு பரிசு இல்ல.
வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் சூப்பர், விட்டுரு விட்டுரு.
சூப்பர் அருமையான மாடு.
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஆ சீரடி இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஆட்டுக்கடா அந்தாப்பா ஒரு அண்டா. மாடு வெட்டி வெட்டுறது ரெண்டு வாங்கி மாட்டுக்காரர் வாங்கி போயா.
சுத்த போகுது.
தம்பி மாடு பாய போகுது. விட்டுரு. ஒரு ஆள் மட்டும்தான். நூத்தி முப்பத்தி ஒண்ணு மட்டும்தான். நூத்தி முப்பத்தி ஒண்ணு. ஆ ரைட்டு விட்டுருப்பா.
விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா.
வெற்றி வெற்றி.
மாடு பிடிபட்டதுப்பா, மாடு பிடிபட்டது, விட்டுருப்பா.
நூத்தி முப்பத்தி ஒண்ணு வெற்றி வெற்றி. ஆ வீரர் வெற்றி பெற்றார். ரைட்டு மாட்டை பிடிச்சிக்க. ரெண்டு மாடு எடுத்து விடுப்பா. போட்டா பரிசு அந்த பக்கம் எடுத்துட்டேன்னு சொல்லுது. ஆ
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது சொல்லாத.
ஆ மாடு வெற்றி பெற்றது. ஏய் பதினாறு ரெண்டு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ரெண்டு பேரு ரெண்டு பேரு கிடையாது.
மாட்டுக்கு பரிசு இல்ல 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 இல்ல. மாட்டுக்கு மட்டும் ஆறுதல் பரிசு, ஆறுதல் பரிசு.
மாட்டுக்கு மட்டும் பரிசு. ரெண்டு பேரு
ரெண்டு பேரு ரெண்டு பேரு. சிவகாசி கிங் பயர்ஸ் வழங்கும் சைக்கிள் தானா சிங்கா செல்லாது செல்லாது.
இடக்கட்டு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
யோ சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போய்.
இல்ல மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாட்டுக்கு அண்டாவும் கிஃப்ட்.
திருப்பி விடு, திருப்பி விடு, திருப்பி விடு. ஏய் பிடிக்காத தம்பி, பிடிச்ச மாட்டை பிடிக்க விட. ஏய் யாரோட வெளியேற்றி இருங்கப்பா அந்த பையனை.
ஏய் இதை விட்டு விட்டுறா. இருநூத்தி நாலு
வெளியேற்றி விட்டுறா அந்த பையனை. சூப்பரா பொறுமை, பொறுமை.
சூப்பர் மாடு. மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இல்ல இல்ல மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தலைவர் வழங்கும் பீரோ. மாடு வெற்றி பெற்றது, பீரோ வாங்கிக்கப்பா. பீரோ டோக்கன் வாங்கிட்டு. மாவதா எலக்ட்ரிக்கல்ஸ் வழங்கும் மின் மோட்டார்.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சின்ன டேபிள்.
மாடு வெளியேறு. ரெண்டு பேரு ரெண்டு பேரு.
ரெண்டு பேரு ரெண்டு பேரு. இல்ல இல்ல, மாட்டுக்கு மட்டும் ஆறுதல் பரிசு.
மருத்துவர் பாக்கியராஜ் மாடு.
விட்டுருப்பா விட்டுருப்பா.
இல்ல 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 இன்னி பிடிக்க கூடாது.
இப்படி ரெண்டு சூப்பர் மாடு, நல்ல மாடு.
ஏய் ரெண்டு பேரு இல்ல மாடு வெற்றி பெற்றது. இன்னி பிடிக்காத பிடிக்காத, இன்னி பிடிக்க கூடாது.
மாமா
ரெண்டு பேரும் விளங்கிருச்சு. மூணாவது ரவுண்டு. ஐயப்பன் விட்டுருப்பா.
ஒன்னே ஒன்னே வளர்க்குது, ஒண்ணு
நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு விட்டுருப்பா மாட்டை. ராஜா மாட்டை விடியா. ஆ ஒண்ணு விட்டுரு, அவ்வளவுதான்.
இது தேவையா?
ஜல்லிக்கட்டுனா விட்டுரு, அவ்வளவுதான். விட்டுருப்பா தம்பி, பிடிக்காத போட்ட தம்பி, பிடிக்காத.
ஒத்தது
இருநூத்தி நாலு ஏற்கனவே ஒண்ணு விளக்கிருக்கேன்.
தம்பி
இருநூத்தி நாற்பத்தி நாலு இருநூத்தி நாற்பத்தி நாலு. இனி மாட்டை பிடிக்காத கூடாது.
கிஃப்ட் பேடு வக்கீல் குளமங்கல திருப்பதி இல்லப்பா, யாருக்குமே இல்லப்பா. மாட்டுக்கு மட்டும் ரெண்டு மூணு பேரு இல்லப்பா, விட்டுருப்பா. ஆறுதல் பரிசு மட்டும்.
மாட்டை விடு தம்பி. முடி கயிறு இருக்குப்பா, விட்டுருப்பா, கயிறு விடுங்கப்பா.
மாட்டுக்கு பரிசு. டேபிள். மாடு வெற்றி பெற்றது. இந்தாப்பா மாட்டுக்காரு ட்ரெஸ் டேபிள் வாங்கிட்டு போ.
குருநாதன் மாடு சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. இந்தாப்பா மாட்டுக்காரு.
ஏய் வருப்பா ஒரு ஆளு விட்டுருப்பா. நூத்தி ரைட்டு வீரர் விட்டுறாத. ரைட்டு ரெண்டு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி.
தாமோதரா வரக்கூடிய மாடுக்கு அண்டா அண்டா கிஃப்ட் பேக்கு.
ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிச்சிட்டா மாட்டா. வீரர் வெற்றி பெற்று
கழக செயலாளர் தங்க தமிழ் செல்வன் வழங்கும் அண்டா கிஃப்ட் பேக்கு. மாடு பிடித்துறை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
நூத்தி
சின்னவர் வழங்கும் தங்க காசு. திமுக செயலாளர் இளைஞரணி செயலாளர் வழங்கும் தங்க காசு வழங்கும் தங்க காசு.
விட்டுருங்க, கைத்த விட்டுருங்க, இல்ல கைத்த விட்டுருங்க. இல்ல இல்ல தம்பி ரெண்டு பேரை விட்டுரு. ஒரு ஆள் இல்ல.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே உதயநிதி வழங்கும் தங்க காசு.
அவனியாபுரம் இல்ல இல்ல இருநூத்தி நாற்பத்தி நாலுக்கு மாடு பிடிக்கிறதுக்கு அனுமதியே கிடையாது இந்த ரவுண்ட்ல.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இருநூத்தி நாற்பத்தி நாலுக்கு பது பதினாறு இருநூத்தி நாற்பத்தி நாலு இந்த ரவுண்ட்ல மாடே பிடிக்க கூடாது.
திருப்பத்தை பிடிக்க கூடாது. வழங்கும் தங்க காசு. விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
ரெண்டு பேரு நீ விடலாம் கூடாது தம்பி.
இல்ல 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 இல்ல,
பகுதி போயிட்ட ஐம்பது மீட்டர் போயிட்டு ரெண்டு பேரும் விடக்கூடாது. விட்டுருப்பா.
மாட்டுக்கு மட்டும் அண்டா.
ரெண்டு பேரும் மாட்ட விடியா விடியா விடுப்பா.
ரெண்டு பேரும் முடிச்சுட்டப்பா, விட்டுருப்பா.
நிப்பாட்டியால நீ எங்கன பிடிக்கிற அங்கன வேணுமையா விடு.
கடைசி நேரத்துல வம்ப கட்ட விடாதடா.
மாட்ட விடுப்பா. தேனி மாவட்டம் பூதிப்புறம் தொடப்ப விடு.
ஆறுதல் பரிசு அண்டா மட்டும். ஆ
மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு வெற்றி பெற்றது. மாட்டை வாங்கிக்க.
தங்க காசு வாங்கிக்கப்பா. உதயநிதி மாட்டுக்கு பரிசு
பின்னாடி பாரு. இருநூத்தி நாற்பத்தி நாலு பிடிக்க கூடாது.
மாட்டுக்கு பரிசு கிடையாது.
இந்த இருநூத்தி நாற்பத்தி நாலு கூப்பிட்டுப்பா.
மாட்டுக்கு விருது மட்டும்தான்.
அந்த பக்கம் போயிருமா விட்டுருப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
டிரெஸ்ஸிங் டேபிள் குளமங்கலம் வக்கீல் வழங்கும் டிரெஸ்ஸிங் டேபிள். இல்ல இல்ல, நல்லா உள்ள சுத்த பிடிக்கணும்.
ஒரு ஆளு நூத்தி அறுபத்தஞ்சு மட்டும்தான்.
சரியா பிடிக்கல.
வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி அறுபத்தி அஞ்சு.
நீங்க வாங்கிக்கிறா இந்த மாட்டை. இல்ல இல்ல இல்ல, மாடு வெட்டி வெட்டி
இல்ல மாடு வெற்றி பெற்றது. காளி காளி கோயில் மாடு.
அண்டா
இல்ல இல்ல விட்டுரு.
கைரோட எட்டாச்சு. அண்டா மட்டும் இல்ல, வெறும் அண்டா.
கயிறோட ஒரு தம்பி விட்டுருப்பா. மாடு வேகம் குறைச்சு கயிறோட விட்டுரு. கயிறு கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
திமுக மேற்கொண்டிய செயலாளர் ரெண்டு பேருமா மாட்டுக்கு
ரெண்டு பேரு காக்கே ஐம்பத்தஞ்சு. ரெண்டு பேரு பரிசு இல்ல, மாட்டுக்கு தான் பரிசு. மகாராஜபுரம் துணை மாடு. ரெண்டு பேரு தம்பி ரெண்டு பேரு விட்டுருப்பா.
ரெண்டு பேரும் இல்ல.
ரெண்டு பேரும் விட்டு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஹரிகரன் மாடு. இல்ல இல்ல மாடு வெற்றி பெற்றது.
இல்ல இல்ல, மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்காரர் ட்ரெஸ்ஸிங் ஏய், மாட்டுக்கார் பின்னாடி போயா.
மாடுகார் பின்னாடி வைப்பா.
மாட்டுக்கார் பின்னாடி போப்பா.
ஏய் மாடு பாயிட்டா இங்கே கூட்டு போனா பேர் என்ன விளையாட்டுறது இல்ல.
பரிசு நல்ல பரிசு வாங்குறது கட்டு போகாத. நீயா போ, வெளியே வர வைங்க.
ரெண்டு பேரு இல்ல இல்ல
கார்த்திகேயர் மாடு பிடிபட்டது.
ஏ வளைக்கப்பா.
இந்த மாட்டுக்கு மாட்டு கார்த்திகை வாங்கிக்கப்பா.
மாடு பிடிபடவில்லை. மாடு
அண்டா கிஃப்ட் பாக்ஸ்.
இல்ல குட்டூர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிபடல. சின்னமனூர் மேற்கோட்டிய
மாட்டை விட போட்டோம். கொம்ப பிடிக்க கூடாது. இருநூத்தி நாலு. இல்ல மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சிங்கம் மாட்டுக்கார கொடு.
அடுத்து மாடு வெற்றி பெற்றது.
செட்டியார் பேரவை செயலாளர் தங்க காசு ஜெகன் முருகேசன் வழங்கும் ஒரு டிராவல் பேருக்கு ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு ஏய் ஏய் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அண்டா மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஐம்பத்தி அஞ்சு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இல்ல இல்ல எடக்கட்டு எண்பத்தி மூணு.
எடக்கட்டு எடக்கட்டு
எடக்கட்டு எடக்கட்டு கோட்டூர் மாடு ரெண்டு பேரு.
அண்டா அண்டா கிஃப்ட் பேக்கு.
பரிசு இல்ல பரிசு இல்ல.
அண்டா கிஃப்ட் பேக்கு.
ரெண்டு பேரும் விலகுப்பா.
சின்னமனூர் மேற்கொண்டிய கழக செயலாளர் கன்னியப்பட்டி முருகேசன் வழங்கும் அண்டா கிஃப்ட் பேக்கு.
ஏய் பதினாறு விலகுப்பா. மாடு வருது மாடு வருது.
கடைசி ரவுண்டு மாடு வருது.
மாடு மாடுறா ஆடியா.
ஏ வாடுறா. ஒரே ஆர்வமா இருக்காங்க அந்த அண்டா கிஃப்ட் பேக்கு.
என்னண்ணா மாட்டு வந்து
ஒரு அண்டா பரிசு
மாடு வெற்றி பெறுதுப்பா. மாட்டு தான் பரிசு.
மாட்டுக்கு அண்டா பரிசு. அண்டா கிஃப்ட் பேக்கு.
நல்லா முடியாது முடியாது.
பத்து பத்து மாடு தான். பத்து நிமிஷம் தான்.
கயிறை விடுமா? ஏய் கயிறு கலர்ல இருக்கு. கயிறை விடுமா? கயிறை விட்டு கயிறை விடுறா.
இல்ல கையில விட்டு அடுத்த ஆளை பாஞ்சு விடுறேன்.
விடுறா கயிறை விடுறா.
சார் க்ளோஸ் பண்ணுங்க சார், க்ளோஸ் பண்ணுங்க.
அண்ணே க்ளோஸ் பண்ண சொல்லுப்பா.
நிறுத்துப்பா.
அந்த கதை வரப்பா.
முன்னாடியே நிறுத்திடு. மாடுக்கு முன்னாடி நிறுத்திடு.
இந்த கதை வர.
கதவை அடைச்சிரு.